இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய வீட்டில் நிறைய நண்பர்கள் சிகரெட் புகைப்பதை வந்து பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. சிகரெட் புகைப்பது தவறு. அதை வீட்டில் குழந்தைங்க முன்னாடி செய்வது மிக மிக தவறு. அப்படி யாராச்சும் கட்டாயம் நான் பண்ணி தான் ஆகும் அப்படின்னா வீட்டில் இல்லாமல் வெளியில் பண்ணுங்கள். அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும். பழமொழி ஒன்று உண்டு, முன்னாடி எப்படி ஏர் ஓட்டுறோனோ அந்த மாதிரி பின்னாடி இருக்கிறவரும் ஏர் ஓட்டுவார். முன்னாடி இருக்கிற கோணல் மணலை ஓட்டினாரோ பின்னாடி இருக்கிறவரும் அப்படி தான் ஓட்டுவார். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய பிள்ளைகளும் இருப்பாங்க. அதனால் குழந்தைகள் முன்னாடி யாரும் எந்த தவறும் செய்யாதீங்க அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி myv three adsல எதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய பிரச்சனைகள் இப்போ சமீப காலமாக நிறைய நபர்கள் சந்திச்சுட்டு வராங்க. எனக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லிவிட்டு மற்றதையும் சொல்லலாம். ஒரு நண்பர் எனக்கு கீழே வந்து பிஎம்மாக ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறையா ஃபோன் பண்ணுறாரு, செய்கிறாரு. நானும் அவருக்கு உண்டான பதில் விளக்கங்கள் எல்லாம் கொடுக்குறேன். இடையில ஒரு ரெண்டு மூணு நாள் என்னுடைய சில பிரச்சனை காரணமாக, வீட்டு சூழ்நிலை காரணமாக வீடியோ போட முடியல. அவர் ஃபோன் பண்ணி அவர் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது அவர் ஜாயின் பண்ணுற வரைக்கும் தான் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுவீங்களா, அதுக்கப்புறம் பண்ண மாட்டிங்களா, நான் இதில் ஜாயின் பண்ணுறதா வேண்டாவா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். ஸோ என்னுடைய சில பிரச்சனை காரணமாக அந்த மாதிரி சொல்லாமல் ஒரு சில மாதங்களில் அந்த மாதிரி ஏற்படலாம். அதுக்காக நம்ம அவரை இப்போ கண்டுக்காமல் விட்டுறதா அர்த்தம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய நண்பர்களை நீங்களும் சந்திச்சிருப்பீங்க ஒரு பிரச்சனை. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ myv three adsல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அப்ளைனுடைய சப்போர்ட்டு பெரும்பாலும் இல்லை. அதுதான் இன்றைக்கி நிறைய நபர்கள் யூடியூப்பில் சொல்லக்கூடிய விஷயம். ஒருத்தரை யார் மூலியமாக ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு, அவரும் யாரோ ஒருத்தரை ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறவங்கள ஜாயின் பண்ணி விட்டுறாங்க. பட் அந்த கீழே இருக்கிற நபர்களுக்கு வந்து எப்படி செல்ஃப் டிக்ளரேஷன் போகணும், அடுத்தால எப்படி இணைக்கணும், ஆட்களை எப்படி மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எந்த விஷயமே தெரிய மாட்டேங்குது. ஏன் உங்களை சேர்த்து விட்டவர் சொல்லலையா அப்படின்னு கேட்டால் அவருக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் அப்ளைனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கீழே நபர்களை சேர்க்கணும். அப்போ தான் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும். அப்போ தான் டீம் டெவலப் ஆகும். கடமைக்காக ஆளை சேர்த்து விட்டோம்னா அதில் ஒரு பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கு கீழே ஒரு நபர் வந்தால் கூட நீங்கள் ஒரு டீம் லீடர் தான், நீங்கள் ஒரு அப்ளைன் தான். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அப்படி நீங்கள் கடமைக்காக ஜாயின் பண்ணி விட்டுட்டு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்னா டீம் கண்டிப்பாக டெவலப் பண்ண முடியாது. இன்னும் சில நபர்கள் கோல்டு டைமண்டு கிரவுண்டில் இருப்பாங்க. நம்மளுடைய சீலிங் உயர்ந்தால் போதும், நம்மளுடைய கமிஷன் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை இணைத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணாலே எடுக்கிறதுல, எந்த மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணாலே ரிப்ளை பண்ணுறதுலன்ற நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
அதனால் உங்களுக்கு கீழே ஒரு நபரோ ரெண்டு நபரோ மூணு நபரோ எத்தனை நபரோ இருக்காங்களோ அவங்கள கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டீம் ரெடியாகும். அதனால் அப்ளைனை யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க உங்களுடைய டவுன்லைனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்தது pin stor support இல்லை. நிறைய நபர்கள் வந்து இப்போ இந்த பிஎம் பின் வாங்குறதுல நிறைய குழப்பம். அத்தாரிட்டி உறுப்பினர்கள் எல்லாம் எடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த பின் ஸ்டோர் டீட்டெயிலில் போய் தான் நீங்கள் நிறைய பேர்த்துக்கு இந்த பிஎம் பின் வாங்குறதுக்கெலாம் அப்டேட் பண்ணீங்க. ஸோ அதுலேயுமே சில நபர்கள்லாம் வந்து ஃபோன் எடுக்கிறதுல வாட்ஸ்அப் பண்ணாக்கல எனக்கு உரிய ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதில் இருந்த நபர்களுக்கு எல்லாமே இந்த ஸ்டோர் திறக்கிறதுக்காக நிறையா பொறுப்புகள் கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்கெல்லாம் சில நேரத்தில் எடுப்பாங்க, சில நேரத்தில் எடுக்காமல் தான் இருப்பாங்க. அது எல்லாமே இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இந்த மந்த் எண்டுக்குள்ளே சரியாயிரும். ஸ்டோர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாருக்கிட்டையும் பிஎம் கேட்டு வாங்கிய அவசியமே இல்லை. பிஎம் பின்னு நேராக உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டோருக்கு போனீங்கன்னா அவங்க பிஎம் பின்னு கையோட ப்ராடக்ட் கொடுப்பாங்க, நாம் அப்டேட் பண்ணிக்கலாம். அதனால் ஸ்டோர் திறக்கிற வரைக்கும் பிஎம் பின்னு அப்டேட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி யார்கிட்ட வாங்கிட்டு இருந்தீங்களோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க. கொஞ்சம் அதில் சிரமம் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம கொஞ்சம் பொறுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல் சர்வீஸ் நம்மளுக்கு கட்டாயம் கிடச்சிடும். அதனால் pin stor support இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்பட வேணாம், கூடிய விரைவில் சரி செய்யப்படும். அதுக்கடுத்ததாக எந்த ஒரு டவுட் கேட்டால் என்னுடைய அப்ளைனுக்கும் தெரியல, பின் ஸ்டோர் டீட்டெயிலும் தெரியல, அத்தாரிட்டி மெம்பர்னு நிறைய பேர் இருந்தாங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். பழைய அத்தாரிட்டி உறுப்பினர்களை கூட நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், பட் அவங்களுக்கும் கால் பண்ண சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அவங்களுக்கும் இதே இந்த ஸ்டோர் திறக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய அட்மினில் நிறைய வேலைகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அவங்களாலையும் ஃபோன் எடுக்க முடியாது. ஏன்னா இருபத்தி ஏழு இருபத்தெட்டு லட்சம் பேர் இருக்காங்க நம்ம நிறுவனத்தில். அத்தனை பேர் கால் பண்ணும்போது அவங்களுக்குன்னு சில சொந்த வேலைகள் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து ஃபோன் பண்ணுற மாதிரி அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தால் கூட நம்ம உறுப்பினர்களை சந்தேகத்தை பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைக்கவே முடியாது. அவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ தப்புகள் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐஎஃப்எஸ் கூட அக்கௌண்ட் நம்பரு பேர் மாற்றி போட்டுட்டேன், இனிஷியல் மாற்றி போட்டுட்டேன், பேன் கார்டு நம்பர் போட்டுட்டேன் தப்பாக அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ இது எல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த அத்தாரிட்டி உறுப்பினர்கள் இருந்து என்ன செய்வாங்களோ அதை சரி பண்ணுறதுக்கு ஸ்டோர் மூலியமாகவே அந்த சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்குறதா நிறுவனம் சொல்லியிருக்கு. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் பத்து ஸ்டோர் வருதுன்னா உங்களுக்கு பக்கத்தில் மேக்ஸிமம் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளார தான் அந்த ஸ்டோர் இருக்கும். ஃபியூச்சரில் இன்னும் நிறைய ஸ்டோர் வரும். அப்படி வரும்போது நீங்கள் பக்கத்தில் உங்கள் அப்ளிகேஷனில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும், எந்தெந்த ஸ்டோர் எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த ஸ்டோர் எடுத்துருக்கிற அந்த ஸ்டோர் உரிமையாளர் உங்களுக்கு உண்டான எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து வைப்பார். யாரும் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் ஓஏ முதல் கிரௌன் முதல் யார் வேணாலும் அங்கே போகலாம், பிஎம் அப்டேட் பண்ணிக்கலாம், பொருளை வாங்கிக்கலாம், எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இனிமேல் இந்த pin stor support detail, அந்த அத்தாரிட்டி உறுப்பினர் இல்லை, அப்ளைனுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்ற யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதுக்கு எல்லாமே அந்த ஸ்டோர் உறுப்பினர்கள் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி எம்டி சார் வந்து ரெகுலராக வீடியோவில் வந்து சில விவரங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த எம்டி சார் சொல்லக்கூடிய வீடியோவை நீங்கள் சவுண்டு வச்சு கேட்டாவே உங்களுடைய பிரச்சனை தொண்ணூறு சதவீதம் தீர்ந்துடும். அதையும் தாண்டி டவுட் இருக்குதா நீங்கள் ஸ்டோரில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாக்கெல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட உங்களுக்கு விவரத்தை சொல்லலாம். சில நபர்கள் என்ன வருத்தம் தெரிவிக்கிறீங்கன்னா, ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. எனக்கும் இதையும் தாண்டி மைவித்ரேட்ஸும் தாண்டி சில வேலைகள் எனக்கும் இருக்குது, பர்சனலாக இருக்குது. நான் அந்த வேலைக்கு போகும்போது எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது நீங்கள் ஃபோன் பண்ணால் கட்டாயம் என்னால் எடுக்க முடியாது. ஆனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அது கூட ஒரு சில நேரத்தில் முக்கியமான வேலை காரணமாக பண்ண முடியலன்னா வருத்தப்பட வேண்டாம், சரிங்களா? நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை அடுத்த டைம் நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. நான் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சா நம்பரே கொடுக்க மாட்டேன். சரி, நம்மளால் நாலு பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் தீர்ந்தால் நல்லது அப்படின்றதுக்காக தான் நம்பர் கொடுக்குது. அதனால் ஒரு டைம் எடுக்கலைன்னா மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணும் அப்படின்ற இது மூலிமா சொல்லிக்கிறேன். அதேமாதிரி புதிய நபர்கள் என்னென்னா, இந்த மாதிரி அப்ளைன் யாரும் நம்மளுக்கு சரியாக கைட் பண்ணுறதுல அத்தாரிட்டி உறுப்பினரும் இல்லை, பின் சப்போர்ட்டும் ஒன்றும் இல்லை, நான் எப்படி myv three ads நிறுவனத்தை நம்பி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, நிறுவனத்தை நீங்கள் நம்பி ஜாயின் பண்ணணும். உங்கள் அப்ளைன் ஆகட்டும் இல்லை வேறு யாராச்சும் உங்களோட உறவினர்களாகட்டும் உங்களை சேர்த்து விட்றாங்கன்னா சேர்த்து விட்றது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் நிறுவனம் தான் உங்களுக்கு சேலரி கொடுக்கும் போது நிறுவனத்தை நம்பி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும். அதனால் நிறுவனத்தை நம்பி ஜாயின் பண்ணுங்கள். முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. மற்ற நபர்கள் நான் கிரோனா மாறிட்டேன், ஆயிரத்தி எட்நூறு வாங்குறேன், ஆயிரம் வாங்குறேன், டைமண்ட் வாங்கிட்டேன் அப்படின்னு பல பேர் பல சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்ப வேணாம். நிறுவனத்தை நீங்கள் முதல்ல ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். ஒரு மாதம், ரெண்டு மாதம், பத்து நாள் உங்களுக்கு நம்பிக்கை வர வரை நிறுவனத்தில் ட்ராவல் பண்ணி நிறுவனத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சுன்னா நிறுவனத்து மேலே நம்பிக்கை வச்சு ஜாயின் பண்ணுங்கள். வேறு யாரையும் நம்பி ஜாயின் பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் வேலை செய்ய போகிறீங்க, உங்களுக்கு உண்டான இன்கம் நீங்கள் தான் வாங்க போகிறீங்க, டீமை நீங்கள் தான் டெவலப் பண்ண போகிறீங்க. உங்கள் அப்ளைன் உங்களை சேர்த்து விட்டோன்னா அவ்வளோதான் போச்சு, உங்கள் மூலியமாக அவருக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சோ போயிடுவார். எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்க, ஒரு சில நபர்கள் அப்படி இருப்பாங்க. அதனால் உங்களை நீங்கள் நம்பி myv three ads join பண்ணுங்க. வேறு யாரை நம்பி நீங்கள் myv three ads join பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். எந்த சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கலனாலும் நிறுவனம் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸ்டோர் மூலிமா அந்த ஸ்டோர் உறுப்பினர்கள்ட்ட போய் நீங்கள் எல்லா சந்தேகத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three ads என்றும் மக்கள் நிறுவனம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மாதம் முடிய போது. அடுத்தது ஜூலை வந்துச்சுன்னா மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனுடைய ஒரு துவக்க விழா கண்டிப்பாக எங்காச்சும் ஒரு மிகப்பெரிய இடத்துல ஒரு மிகப்பெரிய லெவல் இருக்கும். ரெண்டாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய லெவல் இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் myv three ads store வரப்போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ஒரு முக்கியமான சில இந்த வர்த்தக ரீதியாக இந்த விளம்பரத்தை ஒரு வேலை வாய்ப்பாக மக்களுக்கு கொடுத்து அதன் மூலிமா ஒரு வேலையில்லா திண்டாட்டத்தையும் ஒரு பொருளாதார நெருக்கடியை யாரும் சந்திக்காத வகையில் ஒரு மிகப்பெரிய புரட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க myv three ads. இணைந்திருக்கிற இருபத்தி ஏழு லட்சம் பேர்த்துக்கும் அது தெரியும். இன்னும் சில நபர்கள் நிறுவனத்தை பற்றி முழுமையாக தெரியாமல் வெளியில் நின்றுக்கிட்டு நிறைய பேர் சில கேலி கிண்டல்கள் பண்ணுறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயுமே வெளியிலேருந்து நாலு பேர் கேலி கிண்டல் செய்யும்போது தான் அந்த நிறுவனம் நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணுறோம், இப்படியெல்லாம் சொல்கிறாங்களா, நம்ம சரி பண்ணிக்கலாமா அப்படின்றத அவங்கள மேலும் இன்னும் கொஞ்சம் நிறைய முன்னேற்றத்தை கொண்டு செல்வதற்கான வழிகள்லாம் பிறக்கும். நம்மளே ஒருத்தர் கேவலமாக பேசும்போது தானே அவன் முன்னாடி நம்ம எப்படியாச்சும் வெற்றி பெற்று காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்போம். கிளாஸில் நாலு பேர் நல்லா படிக்கிறோம், நம்ம நல்லா படிக்கலாம், அவன் நம்மளை பார்த்து கிண்டல் செஞ்சால் ஜஸ்ட் ஒரு பாஸாச்சும் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் முயற்சி வச்சு படிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் வெளியில் கேலி கிண்டல் செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், நிறுவனம் அவங்கள விட பல மடங்கு முன்னேறிட்டு போயிட்டு தான் இருக்கும். அவங்களும் ஒரு நாளைக்கு நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்னா கட்டாயம் myv three ads join பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆல்ரெடி இருக்கிற மக்கள் நம்பிக்கையோட உங்கள் டீமை டெவலப் பண்ணுங்கள். ஸ்டோர் ஓப்பன் ஆச்சுன்னா உங்களுடைய இன்கம் வேறு லெவலில் இருக்கும். டெய்லியும் நீங்கள் விளம்பரம் பார்த்து வாங்கக்கூடிய வருமானத்தை தவிர நீங்கள் ஸ்டோர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய டவுன்லைன் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது myv three ads cellphone மூலிமா விளம்பரம் பார்க்குறது மூலிமா. அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புதிய நபர்கள் myv three adsல இணைஞ்சு தான் பார்க்கலாம், இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம். அப்படி நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். உள்ளுக்குள்ளார வந்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய விருப்பத்தின் பேரில் எப்போ வேணாலும் அப்டேட் பண்ணிக்கலாம். நிறுவனம் எப்போதும் உங்களை கட்டாயப்படுத்தாது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.